Hello friends, welcome to Ayaan's garden. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் என் சொந்தங்களான உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிங்க. எதுக்கு இந்த நன்றின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் இரநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதுக்காக தாங்க இந்த நன்றி. என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் என் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேங்க, மனமார்ந்த என்னுடைய நன்றிகளை மீண்டும் சொல்லிக்கிறேங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முந்தின பதிவுல நான் என்னுடைய செடிகளெல்லாம் பூச்சி தொல்லைகள் அதிகமாக இருக்குதுன்னு காமிச்சிருந்தேன். ஒவ்வொரு செடிகள்லையும் ஒவ்வொரு பூக்கள்லையும் எவ்வளோ பூச்சிகள் இருக்குதுன்னு காமிச்சிருந்தேன். அந்த பூச்சிகளையெல்லாம் என் செ தோட்டத்தை விட்டு விரட்டுறதுக்கு நான் மூணு விதமான பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிச்சிருக்கேங்க. அந்த பாருங்கள், என்னுடைய செடிகளில் பூச்சிகளை பார்த்தீங்களா? இதுக்கு நான் முதல் முறையாக தயாரித்தது புகையிலை கரைசலுங்க. இது இப்போ இது தாங்க புகையிலை. இது பெரியவங்கெல்லாம் வெத்தலை பாக்கோட சேர்த்து போடுவாங்க. இதோடைய காரம் அதிகமாக இருக்குங்க. இதோடைய நெடி நம்மளுக்கே தாங்க முடியலைங்க. அப்படியே தலையெல்லாம் சுற்றுது. இதுக்கு குழந்தைங்களுடைய கையில் படாமல் இதை தூரமாக வச்சிடணும், நம்ம வச்சுருக்கணுங்க. இந்த புகையிலையை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கிறணும். இதோடைய காரமாக காரத்தன்மையாகப்பட்டது பூச்சிகளுக்கு அந்த காரம் ஒத்துக்காதுங்க. இதனால இந்த பூச்சிகள்லாம் நம்ம தோட்டத்தை விட்டு ஓடிருங்க. அதுக்கு அடுத்ததாக இன்னொரு பொருள் கிராம்புங்க. இந்த கிராம்பு வெறும் பூச்சிகளை மட்டும் விரட்டாதுங்க, நம்ம செடிகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. செடிகளுக்கு துளிர்கள் வர புது துளிர் வரத்துக்கு உதவியாக இருக்குங்க. அதுக்கடுத்து பட்டை. இந்த பட்டையில் ரெண்டு விதமாக இருக்குது. அது ஒன்று சுருள் பட்டை, இன்னொன்று கெட்டி பட்டை. நான் எடுத்திருக்கிறது இன்றைக்கி கெட்டியான பட்டைங்க. இந்த பட்டையுடைய த இது வந்து நல்ல வே செடிகளுக்கு வேருக்கெல்லாம் ரொம்ப நல்லது செய்யக்கூடியதுங்க. இது அத்தனையும் நம்ம ஒரு பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கிறணுங்க. இந்த மூ நான் வந்து என்னுடைய செடிகள் அதிகமாக இருக்கிறதுனால நான் இதை வந்து அதிகமான முறையில் எடுத்திருக்கேங்க. உங்களுடைய செடிகள் எந்த அளவுக்கு செடிகள் இருக்கோ அந்த அளவுக்கு கூட்டியோ குறைச்சோ நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதை மூணையும் பாட்டிலில் போட்டு நம்ம ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு உடனே நம்ம செடிகளுக்கு தயாரித்து கொடுக்கணுண்டா. அந்த ஒரு லிட்டர் தண்ணியை அடுப்பில் வச்சு நல்லா முக்கால் லிட்டராக வற்றுற வரைக்கும் வற்ற வச்சு ஒரு நாள் அப்படியே ஆற வச்சு எடுத்து வடிகட்டி நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். நான் எங்கள் ஊரில் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் உடனே கொடுக்க முடியலைங்க. அதனால் இதை நான் பாட்டிலில் போட்டு நல்லா இறுக்கி மூ இறுக்கி மூடி மூணு நாள் வரைக்கும் இதை ஊற விட்டுடுங்க. இது நல்லா ஊறி இதோடைய சாறு பூரா அந்த தண்ணியில் நல்லா இறங்கியிருக்கு.
மூணு நாள் வரைக்கும் நான் இதை அப்படியே ஊற வச்சுட்டேங்க. ஏன்னா இது வந்து தொடர்ந்து மழை பெஞ்சதுனால உடனே எனக்கு கொடுக்க முடியலைங்க. அதுக்கப்புறம் மூணு நாள் சென்று நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வா அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த லிக்விடு ஒரு லிட்டர்னால் மற்ற நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற தண்ணி ரெண்டு பங்கு. இது ஒரு பங்கு இந்த லிக்விடு இருக்குதுன்னா நம்ம தண்ணி ஒரு பங்கு கலந்துக்கிறணும். ஏன்னா இது அப்படியே அடித்தா இதோடைய அதிகமான காரத்தன்மை நம்ம செடிகளுக்கு ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்திருங்க. ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது புகையில, கிராம்பு, பட்டை இது மூணுமே காரத்தன்மை உடையது. அதனால் இதுக்கு வந்து ஒன் is to டூங்கிற விதத்தில் நம்ம தண்ணியை கலந்துக்கிறணும். கலந்து இது இந்த புகையில, கிராம்பு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டு அரைச்சி எடுத்துடணுங்க. இந்த பாருங்கள், இந்த தண்ணியை பாருங்கள், அது கலர் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இதை வடிகட்டி நம்ம எடுக்கணும். ஏன்னா இந்த கிராம்பு இந்த புகையில உள்ள சின்ன சின்ன துகள்லாம் ஸ்ப்ரே பாட்டிலில் போய் அடைச்சிடக்கூடாதுங்க. அதுக்காக தான் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். நல்லா அந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டு அதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி இந்த ச லிக்விடை முதல் நாள் என்னுடைய செடிகளுக்கெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணேங்க. இங்கே பாருங்கள், அந்த பூ பூவில் புழுக்கள் அப்படியே ஊறிக்கிட்டே வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஸ்ப்ரே லிக்விடு பட்ட உடனே அந்த புழு பாருங்கள், அப்படியே அது அப்படியே ஊறுது பாருங்களேன். இதே போல் என்னுடைய செடி ஒவ்வொரு செடியிலையும் நிறைய புழுக்கள் இருக்குதுங்க. முதல் நாள் இந்த கரைசலை கொடுத்தேன். ரெண்டாவது நாள் வேப்பிலை கரைசலுங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல்ங்கிற விதத்தில் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டில் விம் பாத்திரம் கழுவுற லிக்விடு ஏதாவது ஒரு we Vim liquid அல்லது பாத்திரம் கழுவுற சோப்பு அல்லது ஷாம்பு, இது ஏதாவது ஒன்று இந்த எண்ணெயோட சே ரெண்டு சொட்டு கலந்துக்கிறணுங்க. கலந்துட்டு இதை நல்லா கலக்கிடணும். இதை நல்லா கலக்கணும். ஏன்டா எண்ணெயை எண்ணெயும் தண்ணியும் ஒன்றா சேராது. இந்த தண்ணியில் நம்ம எண்ணெயை ஊற்றுனோம்னா அப்படியே எண்ணெயில் வந்து தண்ணியில் வந்து இந்த எண்ணெய் கலக்காமல் அப்படி மேலே மிதந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்காகத்தே நம்ம அந்த பாத்திரம் கழுவுற லிக்விடு அல்லது ஷாம்பு இல்லாது காதி சோப்பு ஏதாவது ஒரு இதை கலந்து இதை நல்லா கலந்துட்டு இங்கே பாருங்கள், இதை நல்லா கலந்தாச்சு பாருங்கள். அதை தண்ணியில் ஊற்றணுங்க. தண்ணியில் ஊற்றி நல்லா கலக்கிடணும். ஏன்னா எண்ணெய் இந்த பாருங்க, மேலே பாருங்கள், அப்படியே திட்டு திட்டாக எண்ணெய் நிற்கிது. இப்போ நம்ம கலக்க கலக்க இந்த எண்ணெய் வந்து அந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆயிருங்க.
இங்கே பாருங்கள், கலக்க கலக்க எப்படி வருதுன்னு பாருங்கள். அந்த எண்ணெய் இருந்ததுக்கான அடையாளமே தெரியலை பாருங்கள். ஏன்னா அந்த லிக்விடு நம்ம போட்டிருக்க லிக்விடு வந்து அந்த எண்ணெயுடைய கட் கெட்டித்தன்மையை கரைய வச்சுருங்க. இங்கே பாருங்கள், தண்ணியில் நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ இதையும் ரெண்டாவது நாள் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி இந்த லிக்விடையும் அந்த வேப்பின கரைசலையும் நம்ம செடிகளுக்கெலாம் கொடுத்துட்டு வரணுங்க. நான் முதல் நாள் இருந்த அளவுக்கு இப்போ ரெண்டாவது நாள் புழுக்கள் அதிகம் இல்லை. ஏன்னா அந்த புகையிலை, பட்டை, கிராம்பு அந்த கரைசலுக்கே வந்து ஓரளவு பூச்சிகள்லாம் கட் கட்டுப்படுத்தி இருக்குதுங்க. இப்போ ரெண்டாவது நாள் என்னுடைய செடிகள் அனைத்துக்கும் இந்த வேப்பினை கரைசலை நான் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். மூணாவதாக நான் தயாரித்த பூச்சி விரட்டி பாருங்கள். தயா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை நான் ஓ தயாரித்து கொடுத்துட்ருந்தேங்க. நம்ம கொடுக்குற எல்லாமே ஆ ஆர்கானிக்கான முறையில் கொடுக்குறோங்க. அதனால் உடனே போயிடும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூச்சி விரட்டி தயாரித்து கொடுத்தா தான் நம்மளுடைய செடிகள்லேருந்து அந்த பூச்சிகள்லாம் போகும். நம்ம கெமிக்கல் இல்லாத நம்ம மருந்துகளை தாங்க நம்ம தயாரித்து கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், இந்த புழுவில் இந்த முட்டில் புழு ஊறுதை பாருங்கள். இங்கே பாருங்கள், இதே போல் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு பூச்சி விரட்டி தயாரிக்கணும். அடுத்து நம்ம தயாரித்தது ஆலோவேராங்க. இந்த ஆலோவேராவை துண்டு துண்டாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு அஞ்சு நாள் ஊற வச்சுருந்தேங்க. அதையும் நல்லா ஊறி போயிருக்குது. அதையும் நம்ம அந்த லிக்விடையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறணும். நல்லா வடிகட்டியாச்சுங்க. வடிகட்டிக்கிட்டு இந்த ஆலோவேரா த லிக்விடு எவ்வளோ இருக்கோ ஓ இதையும் ஒன்று is to டூங்கிற ரேசிவில் நம்ம கலக்கணுங்க. ஒரு கப்பு இந்த ஆலோவேரா ஜெல் இருக்குதுண்டாக்கா ரெண்டு கப்பு தண்ணியில் இதை நல்லா கலந்துடணுங்க. பாருங்கள், ரெண்டு கப்பு கலந்து நான் பாட்டிலில் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டேன். இந்த லிக்விடையும் இப்போ மூணாவது நாள் இதை நம்ம செடிகளுக்கெலாம் ஸ்ப்ரே பண்ணணும். வேறு மொதல் நாள் இருந்த மொதல் தடவை இருந்ததை விட இப்போ என்னுடைய செடிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. புழுக்கள் வந்து என்னுடைய செடிகளில் எந்த ஒரு பூச்சி புழுக்கள் எதுவுமே இல்லைங்க. பற்றியெல்லாம் எவ்வளோ நீட்டாக எவ்வளோ சுத்தமாக என்னுடைய செடிகள் இருக்குதுன்னு பாருங்கள். பூச்சிகளே இல்லைங்க. இதையும் தொடர்ந்து நான் எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டேங்க. இதே போல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம தொடர்ந்து பூச்சி விரட்டி லிக்விட் ஏதாவது ஒரு மருந்தை தயாரித்து நம்ம கொடுத்துட்டே வரணுங்க. நம்ம செடிகளில் பூச்சி இருக்கோ இல்லையோ, வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம பூச்சி விரட்டி மருந்து கட்டாயம் தெளிச்சாகணுங்க. அப்போத்தேங்க நம்ம செடிகளுக்கெல்லாம் பூச்சி தாக்குதல் இல்லாமல் நம்ம செடிகளையெல்லாம் காப்பாற்ற முடியும். நான் வந்து கொஞ்சம் அஜாக்கிரதையாக மழை பெஞ்சதுனால விட்ட வினதேங்க என்னுடைய செடிகளில் அதிகமான பூச்சி தாக்குதல் வந்துச்சு. இதை நீங்களாம் அஜாக்கிரதையாக இருந்துடாதீங்க. இதே போல் ஏதாவது ஒரு ஒரு பூச்சி விரட்டியை நம்ம செடியில் பூச்சிகள்லாம் இரு பூச்சி புழுக்கள் இருக்கோ இல்லையோ, தொடர்ந்து வாரம் ஒரு தடவை ஏதாவது ஒரு பூச்சி விரட்டியை நம்ம கொடுத்துட்டு வரணுங்க. அப்போத்தேங்க நம்ம செடிகளையெல்லாம் பூச்சி தாக்குதல்லேருந்து நம்ம காப்பாற்ற முடியும். ஒரு வழியாக என்னுடைய தோட்டத்திலேருந்து பூச்சிகளையெல்லாம் நான் விரட்டிட்டேங்க. இதே போல் நீங்களும் தயாரித்து உங்கள் செடிகளுக்கு கொடுத்து உங்கள் செடிகளையும் பூச்சி தாக்குதல் தாக்குதல்லேருந்து காப்பாற்றிக்கங்க. உங்கள் செடிகளையும் ஹேப்பியாக நீங்கள் வளருங்க. இங்கே பாருங்கள், என்னுடைய மிளகாய் செடியில் பாருங்கள், வெள்ளை வெள்ளை பூச்சிகளாக இருந்துச்சுங்க என்னுடைய மிளகாய் செடியில். இந்த லிக்விடை நான் தொடர்ந்து கொடுத்ததுனால என்னுடைய செடியில் இருந்த பூச்சியெல்லாம், அந்த வெள்ளை பூச்சியெல்லாம் போயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது, சுத்தமாக இருக்குதுன்னு பாருங்கள். இதே போல் உங்கள் செடிகளையும் நீங்கள் பாருங்கள். Happy gardening.